நமஸ்காரம் செய்வதை தண்டம் சமர்ப்பித்தல் என்று சொல்வார்கள். இந்த உடம்பு நம்முடையது அல்ல, கடவுளுடையது என்ற எண்ணத்துடன் கீழே விழுவதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம். நான் என்ற அகங்கார எண்ணத்தை போக்குவதுதான் இதன் நோக்கமாகும். அஹிம்சையை பின்பற்றினால் நம்மை அறியாமலேயே மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றிலும் அதன் சக்தி பரவத் தொடங்கும். நாம் இருக்கும் இடத்தில் சாந்தமும் தெய்வீகமும் தவழத் தொடங்கும். வாக்கினாலும் மனத்தினாலும் உடம்பாலும் பாவங்கள் செய்து வருகிறோம். மாறாக புண்ணிய செயல்களை செய்து பாவத்தை கரைத்து விட வேண்டும். நன்மைகளை செய்வதற்குத்தான் நமக்கு பிறவியை கடவுள் கொடுத்திருக்கிறார். பணத்தை மட்டுமே சிக்கனமாக செலவழிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் பேசுவதிலும் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டும். அனாதை குழந்தைகளை ஆதரிப்பது, ஏழைகளுக்கு உதவுவது, பசுவை காப்பது, இப்படி எந்த விதத்திலாவது நாம் முடிந்த சேவைகளை செய்ய வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.